வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பஸ் ஸ்டாப் பக்கத்தில் தார் ரோடு பேஸில் கிழக்கு வடக்கு கார்னர் சைட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அதுதான் பார்க்க போகிறோங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது நடுவேலம்பாளையம் பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப்லேயே நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், என்எம் பேக்கரி, இது பஸ் ஸ்டாப்புங்க. இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து அந்த லாஸ்ட்டில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ சைட்டுக்குள்ளே வந்துட்டுங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் நடுவேலம்பாளையம். அங்கே பஸ் ஸ்டாப்பில் தான் நம்ம சைட் அமைஞ்சிருக்குதுங்க. அருணோதயா மால்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர், கோயம்புத்தூர் பைபாஸ்லேருந்து மூணு கிலோமீட்டர், பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர். கார்னர் சைட்டுங்க. கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டுங்க. கிழக்கு பார்த்து தார் ரோடு, வடக்கு பார்த்து மண் ரோடு. பாருங்கள், ஜூம் பண்ணி காமிக்கிறேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட் கம்பெனி சைட் போட்டிருக்காங்க. அங்கே ஒரு சென்ட்டின் விலை நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா போகுதுங்க. அது கூட கம்பேர் பண்ணும்போது நம்ம சைட்டு மிக மிக குறைஞ்ச விலைங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம சைட்டு வந்துருங்க. சுற்றிலும் குடியிருப்பு பகுதிங்க. தண்ணீர் வசதி இருக்குது, இபி வசதி இருக்குது, பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்குது. கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டுங்க. சைட்டோட அளவு முப்பத்தி அஞ்சுக்கு ஐம்பத்தஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டு, நாலரை சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டின் விலை மூன்று லட்சம். பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்க. நன்றி.